மே 1 தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு மத்திய சென்னை மாவட்டத்தின் கோவிந்தப்பா ஆட்டோ ஓட்டுநர் கிளையின் சார்பாக கொடியேற்றம் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. SDTU தொழிற்சங்கம் சென்னை மண்டலத்தின் மத்திய சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட கோவிந்தப்பா ஆட்டோ நிறுத்த கிளையின் சார்பாக மே தினத்தை முன்னிட்டு கொடியேற்றும் நிகழ்வு மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் ஜாவித் அவர்கள் தலைமையேற்றார். மாவட்ட துணைத் தலைவர் இளங்கோ அவர்கள் கொடியேற்றி வைத்தார். இந்த நிகழ்வுக்கு சிறப்பு அழைப்பாளராக சென்னை மண்டல செயலாளர் முசமில் அவர்கள் மற்றும் SDPI கட்சியின் மத்திய சென்னை மாவட்ட தலைவர் ஜூனைத் அன்சாரி அவர்களும் கலந்து கொண்டு அன்னதான நிகழ்வை தொடங்கி வைத்தனர். மேலும் இந்த நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் வெங்கட், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் முருகன், SDPI கட்சியின் மத்திய சென்னை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சையத் உசேன், மத்திய சென்னை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஜியாவுதீன், கிளை தலைவர் வெங்கடேசன், கிளை செயலாளர் குமார், கிளை பொருளாளர் முருகபாண்டியன், கிளை துணைத் தலைவர் செல்வராஜ், கிளை துணைச் செயலாளர் அன்பழகன், கிளை உறுப்பினர்கள் முருகையன், வரதராஜன், சவுந்தரபாண்டியன், சக்திவேல், ஏகாம்பரம், முருகானந்தம், ரவிச்சந்திரன் மற்றும் SDPI கட்சியின் வட்டம் கிளை நிர்வாகிகள் மற்றும் SDTU கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.